இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வாக்கு உபாகமம் பதினொன்று ஏழு. கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகளெல்லாம் உங்கள் கண்கள் அல்லவோ கண்டது. அன்பான சகோதர சகோதரிகளே, மோசே இஸ்ரேல் மக்களை பார்த்து இந்த விதமாக சொல்கின்றார். கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகள் எல்லாம் உங்கள் கண்கள் கண்டது என்று சொல்லுகின்றார். ஆம், அவர்கள் இஸ் எகிப்தை விட்டு கடந்து வந்திருக்கிறார்கள். இப்போது அவர்கள் சீனாய் மலை மலையண்டிலே வந்திருக்கிறார்கள். ஆண்டவர் கொடுத்த கட்டளையெல்லாம் அவர் சொல்லுகின்றார். கடைசி நேர வார்த்தைகளாக, அறிவுரையாக மோசே சொல்லுகின்றார். உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். ஆண்டவர் செய்த மகத்துவமான, அதிசயமான, ஆச்சரியமான, அற்புதமான வழிநடத்தலுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதிக்கும்போது கர்த்தருடைய கண்கள் வருஷம் துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் உங்கள் மேல் இருக்கும். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.